வணக்கம், நான் ஓவியர் மணிமாறன். Mani Dupakkoor சேனலுக்காக ஒரு சின்ன தகவல். எந்த ஒரு செயலையும் வித்தியாசமாக செய்பவர்கள் வெற்றி அடைவார்கள். அதற்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு ஓவிய போட்டி. அந்த ஓவிய போட்டியில் வண்ணத்து பூச்சி என்று தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பிற்கு முதலில் மற்றவர்கள் எல்லாம் எப்படி வரைவார்கள் என்பதை யோசிக்க வேண்டும். அது எப்படி சார் மற்றவர்கள் எப்படி வரைவார்கள் என்று நாம் யோசிப்பது என்று கேட்கலாம். ஆனால் முதலில் நாம் சிந்திக்க வேண்டியது இந்த போட்டிக்கு மற்றவர்கள் எப்படி வரைவார்கள் என்பதைத்தான் முதலில் சிந்திக்க வேண்டும். இரண்டாவது சிந்தனை, மற்றவர்கள் வரையாத மாதிரி நாம் எப்படி வரைவது. இந்த ரெண்டு சிந்தனை உள்ளவர்கள் மட்டுமே வெற்றி பெற முடியும். இது ஓவிய போட்டிக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய எந்த தொழிலுக்காக இருந்தாலும் பொருந்தும். மற்றவர்கள் செய்வதை விடுத்து வேறு மாதிரியாக செய்பவர்கள் எல்லாருமே பெரிய வெற்றியாளர்களாக வந்திருக்கிறார்கள். இப்போ வண்ணத்து பூச்சி என்று சொன்னவுடன் முதலில் மற்றவர்கள் எப்படி வரைவார்கள் என்று யோசிக்கிறோம். ஒரு பூவில் உட்கார்ந்திருப்பதைப் போலயோ, ஒரு பறந்து கொண்டு இருப்பதைப் போலவோ, ஒரு செடியில் இருப்பதைப் போலவோ, இப்படி பல மாதிரியாக மற்றவர்கள் வரைகிறார்கள், வரைவார்கள். ஒரு வகையாக மற்றவர்கள் எப்படி வரைவார்கள் என்பது யோசித்தாகிவிட்டது. இனி அடுத்து மற்றவர்கள் வரையாத மாதிரி நாம் எப்படி வரைவது, இது இந்த ரெண்டாவது சிந்தனை தான் நமக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். மற்றவர்கள் வரையாத மாதிரி நாம் எப்படி வரைவது? இப்பொழுது ஒரு கவிஞரனுடைய ஒரு பாடல், அந்த பாடல் வரிகளை நாம் துணைக்கு எடுத்துக்கொள்கிறோம். உவமை, ஒரு வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் வளைகொண்ட கையாலே மெதுவாக வீச என்ற ஒரு பாடல் இருக்கிறது. நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன் அப்படின்னு அந்த பாடல். அந்த பாடலில் கவிஞர் அவர்கள் ஒரு பெண்ணை மலரோடு ஒப்பிட்டிருப்பார். அதை போல இப்பொழுது நாம் வண்ணத்து பூச்சி ஒரு அழகான பெண்ணின் முகத்தில் அமர்ந்திருப்பதைப் போலயோ அல்லது அழகான ஒரு குழந்தையின் முகத்தில் அமர்ந்திருப்பதைப் போலயோ வரையும் போது கண்டிப்பாக வேறொருவர் இதைப் போல வரைய மாட்டார். இது பெரிய உவமையை உள்ளடக்கிய காரணத்தால் கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங்.
கட்.